நெகிரி செம்பிலான் மாநில தலைநகரில் அன்னை மாதாவின் ஒன்பது நாள் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சிரம்பான் ஜாலான் யாம்துவான் சாலையில் எழுந்தருள் புரியும் மாதா தேவ ஆலயத்தில் அன்னை மாதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு ஒன்பது நாள் திருப்பலி பூசை ஃபாதர் சேவியர் ஆண்ட்ரூ தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஒன்பது நாள் திருப்பலி பூஜையில் அன்னை மாதாவின் தெய்வ உபதேசங்கள் கடைபிடித்து மகிழ்ச்சியாக வாழ் ஆண்டவரை தினம்தோறும் அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும் என ஃபாதர் கேட்டுக்கொண்டார். மாதாவின் பிறந்தநாளை முன்னிட்டு ஃபாதர் சேவியர் ஆண்ட்ரூ முன்னிலையிலும் ஒவ்வொரு தலைப்பிலும் கருத்தரங்கம் நடத்தப்பட்டு இறுதி நாள் திருப்பலி பூஜையில் சிறப்பு அழைப்பாளராக நான்கு ஃபாஸ்டர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பல ஊர்களிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் பங்கெடுத்து மாதாவின் பிறந்தநாளை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் அனைவருக்கும். நான் அருள் திரு பணியாளர் ஃபாதர் சேவியர் ஆண்ட்ரூ, இந்த வினவுதல் தெய்வ மாதாலய பங்கு தலை பங்கு குருவானவர். இன்றைக்கு வந்து மொ இறுதி நாள் நம்ம கொண்டாடுகின்றோம். இந்த நாள் வந்து ஃபாதர் சைமன் ஆனந்த் ஆனந்த் கம்பார் பங்கிலிருந்து கோயிலிருந்து வந்திருக்கின்றார். அவர் கூட இரண்டு இன்னும் இரண்டு சாமியார்கள் நம்மளுடைய இந்த வட்டாரத்திலிருந்து உள்ளவர்கள், Father Christopher Vilvaraj, Father Edwin Peter, இவங்க ரெண்டு பேரும் இந்த திருமண திரு திருவிழாவில் இந்த பூசையில் அவங்க வந்து கலந்திருக்கிறார்கள். இதுதான் நம்மளுடைய திருவிழாவின் முத இறுதி நாள். இந்த நாளில் வந்து என்னென்ன நடக்கும் என்று நான் இப்போ சொல்ல போகின்றேன். அதுதான் சரிங்களா? இன்றைக்கு நம்மளுடைய ஒன்பது நாள் நவநாள் வினவுதல் மாதா தேவாலய திருவிழாவை கொண்டாடி முடிச்சிருக்கின்றோம். நிறைவு பெற்றிருக்கிறது. ஒன்பது நாளும் ஒரு ஒரு தலைப்பில் வந்து இந்த திருப்பலியை நாம் கொண்டாடி மக்களை வரவைத்திருக்கின்றோம். அவர்கள் ஆன்மீகத்திலேயும் அவங்களுடைய வாழ்க்கையில சிறப்பாக வாழ்றதுக்காக இது நடைமுறைகள். நம்மளுடைய திரு இந்த இந்த ஆண்டவருடைய ஆலயம் வினவுதல் மாதா என்று கூறப்படும் ஆலயம். இதுல வந்து மைய கருத்து என்னவென்றால், லூக்காஸ் அதிகாரம் ஒன்றுல வந்து அன்னை மரியாளையும் எலிசபெத்தும் சந்திக்கிறாங்க. அந்த சந்திப்புல வந்து அவங்களுடைய மகத்துவமான வாழ்க்கையை வெளிப்படுத்துறாங்க. இறைவன் எப்படி அவங்க வாழ்க்கையில செயல்படுறாருன்னு இந்த மைய கருத்து வடி வைத்து தான் நம்ம வந்து இந்த திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இன்றைக்கு வந்து ஒரு இரண்டாயிரம் மக்களுக்கு மேல கூட வந்திருக்கிறாங்க. இது நிறைவு நிறைவு நாள், இறுதி நாள். இதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக மங்களகரமாக கொண்டாடினோம். இதை இதுல வந்து நம்ம என்ன இது வந்து ஒரு கருத்தரங்கு போல இல்லை, இது வந்து ஒரு தியானம் தியானம் போல. முதல் நாள்லேருந்து ஒன்பது நாள் நவிநாள் என்று சொல்லுவோம். இதன் வழியாக மக்கள் வந்து ஆன்மீகத்துல இன்னும் கொஞ்சம் நெருங்கி ஆண்டவரோடு வர்றதுக்கு இது ஒரு முயற்சி. அதுக்கு ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு பின்பு, அதாவது பூசை பூசைக்கு பின்பு, அல்லது தமிழ் ஹிந்துல சொல்லுவாங்க பூஜை என்று சொல்லுவாங்களா, அது மாதிரி அல்ல, இது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானது. இதுல வந்து இது முடிஞ்சிட்டு நம்ம வந்து சாப்பாட்டுக்கு போவோம். உணவு உணவு அருந்தல். இந்த உணவு அருந்து வந்து ஆக்கிசா என்று சொல்லுவோம். ஒவ்வொரு சின்ன குழுவிலிருந்து அவர் நன்றி கூறுகின்றோம். நன்றி, வணக்கம். ஆண்டவர் இறைவனோட சமாதானம் உங்களோடும் இறைவன் உங்களோட வாழ்க்கையில எப்பொழுதுமே வழி நடத்துவார் என்று மன்றாடுகின்றோம்.
அந்த கெஸ்ட்டு.
ஆமீன்.